தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் DurgaDeviSaranam YouTube channel சார்பாக இனிய வணக்கங்கள். நாம அனைவருமே எந்த ஒரு செயலை செய்தாலும் அது நல்லது இருப்பது போலவே நாம வீட்டில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளை பற்றி, அந்த செல்ல பிராணிகளால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று அதிகமானவர்கள் வீட்டில் நாய் வளர்ப்பதை பார்க்கலாம். முன்பெல்லாம் சாதாரண நாட்டு நாய்களை தான் கிராமங்களில் வளர்ப்பார்கள். அதனால பெரிய சிக்கல் எதுவும் ஏற்படாது. அதன் வேலையை அதுவே அது முடித்துக் கொள்ளும். மற்றவர்களுக்கு வேலை வைக்காது. இன்னும் சொல்லப்போனால் நாம் போடும் சாப்பாட்டை சாப்பிட்டு விட்டு நமக்கு நல்ல ஒரு பாதுகாப்பாகவே இருக்கும். அதற்காக சிறப்பு சாப்பாடு எல்லாம் யாரும் செய்து போடுவதில்லை. வீட்டில் மீந்ததை தான் போடுவோம். அதுவே அதற்கு போதுமானதாக இருக்கும். வெளியில் எங்கு சென்றாலும் காவலனாகவே நமக்கு ஓடி வரும். வேலி ஓரங்களில் பாம்பு மற்ற பூச்சிகள் வித்தியாசமாக ஏதாவது இருந்தால் அதை சத்தம் போட்டு வீட்டாருக்கு நமக்கு தெரிவிக்கும். இப்படி வித்தியாசமான மனிதர்களை கண்டாலே தொடர்ந்து குரைக்கும். நாம் ஊர் பயணம் எங்காவது சென்று விட்டால் வீட்டை பத்திரமாகவே நமக்கு பாதுகாத்து கொடுக்கும். மேலும் அக்கம் பக்கத்தில் உள்ள வீடுகளையுமே பார்த்து கொள்ளும் சிறந்த காவலாளியாகவே நாய் வந்து இருக்கின்றது. நாய்க்காக நாம் எதையும் சமைத்து வைத்துவிட்டு ஊர் பயணம்லாம் செல்வதில்லை. அக்கம் பக்கத்தினரே அவரவர் சாப்பிட்டு விட்டு ஆளுக்கு ஒரு கைப்பிடி சாதம் வைத்தாலே அது சாப்பிட்டு விட்டு வீட்டை காக்கும். அதுவே அதுக்கு போதுமானதாகவும் இருக்கும். இந்த நாய் வெளியில் தான் இருக்கும், வீட்டிற்குள் வராதுங்க. ஆனால் இன்றைக்கு நகர்ப்புறங்களில் வளர்க்கும் நாய் வந்து மிகவும் வித்தியாசமாக செயல்பட வைக்கிறது. நாய் வளர்ப்பவர்கள் வீட்டை விட்டு வெளியில் செல்ல வேண்டியிருந்தால் அதற்காக சமைத்து சாப்பாடு வைத்து அதை பார்த்துக் கொள்வதற்காக ஒரு ஆளை அமர்த்தி அல்லது நாயை கவனித்துக் கொள்ளும் காப்பகத்தில் விட்டுவிட்டு செல்ல வேண்டியதெல்லாம் இருக்கிறது. மேலும் அதை குளிக்க வைக்க தனி சோப்பு இதெல்லாம் தேவைப்படுகிறதுங்க. அதற்கான சமையலுக்கு தனி பாத்திரங்கள் வைத்து சமைத்து போடுகிறார்கள். அதன் கழிவுகளை வெளியேற்ற அவ்வப்பொழுது வீட்டில் இருப்பவர்கள் வெளியில் அழைத்து கொண்டு செல்கிறார்கள். அப்படி செல்லும் பொழுது வழியில் அசுத்தம் செய்துவிட்டால் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் முகம் சுளித்து ஏதாவது பேசுவதையும் பொறுத்து கொள்ள வேண்டியிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக அது படுப்பதற்கு தனி படுக்கை மெத்தை என்று ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறோம். அதையும் அவ்வப்பொழுது சுத்தம் செய்து போட வேண்டியிருக்கிறது. இன்னும் சில வீடுகளில் படித்து முடித்து வேலைக்கு சென்று வெளியூரில் வேலை பார்க்கும் பிள்ளைகள் வீட்டில் இருக்கும் பெற்றோர்களுக்கு நாயை வாங்கி கவனிக்கும்படி விட்டுவிட்டு சென்று விடுகிறார்கள். அதை கவனிப்பதற்கு அவர்களுக்கு பிடிப்பதில்லை. பிள்ளை வாங்கிவிட்டானே என்று வளர்க்கிறார்கள். அது இது தேவையில்லாத சுமைதான். நாங்கள் பணிபுரிந்து ஓய்வில் வீட்டில் நிம்மதியாக இருக்கலாம் என்றால் இந்த நாயினால் பெரிய அல்லல் பட வேண்டியிருக்கிறது என்று கஷ்டமாக சொல்வதையும் கேள்விப்பட முடிகிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக அதை கவனித்து எல்லாம் செய்துவிட்டு எங்களுக்கு சாப்பிடக்கூட பிடிக்கவில்லை என்று பெரியவர்கள் சிலர் கூறுகிறார்கள். இன்னும் ஒரு சிலர் பர்த்டே வெட்டிங் டே என்று வரும்பொழுதெல்லாம் நாய்க்குட்டியை அன்பளிப்பாகவே கொடுத்து அவர்களின் அன்பினை வெளிப்படுத்துகிறார்கள். இது ரொம்ப வந்துட்டு ரொம்ப ஒரு நல்ல விஷயம்தான். இதனாலும் சில பிரச்சனைகள் எழுகிறது. இங்கு எப்பொழுதும் நாய் வீட்டிற்குள்ளே தான் வாசம் செய்கிறது. வெளியில் விட்டால் யாராவது பிடித்து கொண்டு போய்விடுவார்கள் என்று பயம். சில நாய்கள் குரைப்பது கூட இல்லை. யாராவது வந்தாலும் சென்றாலும் வேடிக்கை பார்க்கிறது. அப்பொழுதுதான் இந்த எண்ணம் தோன்றுகிறது, நாய்க்கு நாம் காவலா, நாய் நமக்கு காவலா என்று. ஆக ஒரு குழந்தையை வளர்ப்பதற்கும் மேலான செலவுகளையும் கவனிப்பையும் ஒரு நாய்க்கு கொடுக்க வேண்டியிருப்பதை இங்கு கவனிக்க முடிகிறதுங்க.
இதற்கு வீட்டிலிருந்தே வேலை செய்யும் பிள்ளைகள் சொல்வது என்னவென்றால், செல்ல பிராணிகளை வளர்ப்பது, குறிப்பாக நாய் வளர்ப்பது, அதனுடன் நேரம் செலவிடுவது இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. மன அழுத்தத்தை ஹார்மோன்களின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்தப்படுகின்றது. தனிமை உணர்வை குறைக்கிறதுங்க. மகிழ்ச்சி உணர்வுகளை அதிகரித்து அதிகரிக்க செய்கிறது. நாயுடன் கொஞ்சுவது, விளையாடுவது, வெளியில் கூட்டி செல்வது போன்றவற்றால் நல்ல ஒரு உடற்பயிற்சி கிடைக்கின்றது. இதனால் உற்சாகம் மேலிடுகிறது. உட்கார்ந்தே வேலை பார்ப்பதில் சலிப்பு தட்டுவதில்லை. ஏனென்றால் அவ்வப்பொழுது எழுந்து நாய்க்கு வேண்டிய வேலைகளை செய்ய வேண்டியிருப்பதால் அதில் ஒரு மன நிறைவு கிடைக்கிறது என்றே சொல்லலாம். நாணயத்தின் இரு பக்கம் போல் எல்லாவற்றிலும் நிறை குறை நன்மை தீமை இருப்பது போல நாய் வளர்ப்பிலும் இருப்பதை நன்றாக பார்த்து கேட்டு தெரிந்து கொண்டோம். முடிந்தவரை நாய் வளர்ப்பை பிடிக்காத பெற்றோர்களிடம் வளர்க்க சொல்லி கட்டாயப்படுத்தாமல் அதை பிடித்தவர்களே அருகில் இருந்து வளர்ப்பது மிகவும் நல்ல ஒரு நன்மைகளை கொடுக்கும் என்றே இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.